அச்சம் என்பது மடமையடா, நாம் naruto பார்ப்பது கடமையடா.
வெளியே போடா புலு கிறுக்கு கூதியா.
இல்லை ஒட்டாக்கர்ஸ் நிறைய பேருக்கு ப்ரோ naruto ஃபில்லர் போட்டு போட்டு சாவடிக்கிறான் ப்ரோ, எப்போ ப்ரோ முடிப்பானுங்க, எப்போ ப்ரோ கதவுல போவானுங்க, என்ன ப்ரோ naruto என்ன ப்ரோ நாலு naruto மாறுறாரு, என்ன ப்ரோ காய் அசிங்கமா காட்டுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேசினதான். அண்ட் அந்த விஷயத்தை நீங்களும் கேட்டீங்கன்னா ஸோ எப்போதான் ஃபில்லர் முடிய போகுது, எப்பெல்லாம் கதை முடிய போகுது, எப்போதான் நம்ம கதை உள்ள போக போறோம் அப்படின்ற விஷயத்த சும்மா இங்க தெளிவா பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோட ஆரம்பத்தில் பார்த்துட்டு யாரும் ஹெட்ஃபோனா போட தேவையில்ல, எல்லாரும் சவுண்டு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து அண்ணன் திருந்த போறோம், ஓகேவா?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஸோ எனிவே எப்போ ப்ரோ ஃபில்லர் முடிய போகுது அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி நாலு எபிசோட முடிய போகுது அப்படின்னு சொல்றானுங்க. அதாவது டூ ஃபார்ட்டி டூ, ஓகேவா? அப்போ ப்ரோ இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு எபிசோடு அப்புறம் ஃபில்லர் வராதா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு எபிசோடு கிட்ட வராதுப்பா. அதாவது இரநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து ஸ்டோரி லைன் ஆரம்பிச்சிடும். அதோட இரநூத்தி ஐம்பத்தி ஆறுல ஸ்டோரி லைன் முடிஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி ஏழுல அகைன் ஃபில்லர் ஆரம்பிச்சிடும்பா. ஸோ பதினஞ்சு எபிசோட் ஸ்டோரி லைன்ல போயிட்டு அடுத்த வாரம் அஞ்சு எபிசோடு ஃபில்லர்ல போகும். ஸோ ஃபில்லர் முடியாது, மேபி இந்த மாசத்தோட ஃபில்லர் முடியறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்ப இந்த மாதிரி சொல்ல வரேன், ஓகேவா? சரி ஓகே ப்ரோ, ஃபில்லர் எப்போ ப்ரோ நிரந்தரமா முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிரந்தரமா முடிஞ்சிருந்தா naruto இப்போ இருக்கிறத நல்லாவே ட்ரெண்ட் ஆயிருக்கும். naruto எல்லாம் கழுவி ஊத்துறதுக்கும் ஒழுங்கா ட்ரெண்ட் ஆகாததுக்கு ஒரே காரணம் ஃபில்லர் எபிசோட்ஸ் மட்டும்தான். அண்ட் சேம் டைம்ல எதுக்கு ப்ரோ ஃபில்லர் எபிசோடு போடுறாங்க, எதுக்கு ப்ரோ ஃபில்லர் எபிசோட போடுறாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கும் வந்து ஒரு பாயிண்ட் இருக்கு. நம்ம naruto அனிமே வந்தனால ட்ரெண்டிங் இல்ல, மங்கால இருக்கும்போதே naruto ட்ரெண்டிங் தான்ப்பா. ஸோ naruto எபிசோடு போட்டு போட்டு தள்ள அந்த ஜப்பான் சைடுமே சரி வேர்ல்டு வைடுமே சரி, ஸோ நருட்டோக்கு ஒரு சொல்ற ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. அந்த ஃபேன் பேஸை வந்து naruto வந்து கோடிக்கணக்காக வந்து ஏர்ன் பண்ணானுங்க. ஸோ அப்படி ஏர்ன் பண்ணும்போது தான் வந்து வழக்கமாக ஒரு ரெண்டு மூணு அனிமேல, ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒன் பீஸ் ப்ளீச் எடுத்துக்கினா கூட ஏதாவது ஒரு ரெண்டு எபிசோடோ ஒரு எபிசோடோ லைட்டாக வந்து ஃபில்லர் எபிசோடு போக ஆரம்பிக்கும். ஆனால் நருட்டோல மட்டும்தான் ஊரு விட்டு ஊரு போகும்போது ஃபில்லரு, படகுல போகும்போது ஃபில்லரு, கப்பலில் போகும்போது ஃபில்லரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு எபிசோட் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஆறாவது எபிசோட் வந்துட்ட மாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு எபிசோட் அகைன் வந்து ஃபில்லர் போடுவானுங்க. ஸோ எதுக்கு அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட வந்து naruto ஷிப்புடென் ஃபில்லர்லாம் முடிக்கணும் அப்படின்னு நினைச்சாலே கிட்டத்தட்ட வந்து இப்போ எழுநூத்தி எபிசோட் இருக்கா, கிட்டத்தட்ட நானூறு எபிசோடு நானூற்றி ஐம்பது எபிசோடு naruto Shippuden முடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் naruto Shippuden நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கான ஏர்னிங்ஸ் மேபி வந்து இப்போ வந்து ஒரு எபிசோடுக்கு நான் ஒரு பத்து பில்லியன் இல்லை பத்து மில்லியன் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் கிட்டத்தட்ட வந்து இதே ஃபேன் பேஸை வச்சு ஒரு எபிசோடுக்கு ஒரு பில்லியன் அப்படின்னா கிட்டத்தட்ட நானூறு எபிசோடு இருக்கு அப்படின்னா ஃபில்லர் இல்லாமல், ஓகேவா அப்படின்னு பார்த்தா நான் கிட்டத்தட்ட நானூறு பில்லியன் சம்பாதிப்பேன். ஆனால் அதே நானூறு எபிசோடு பதில் நடுவில் நான் ஃபில்லர் போட்டு எழுநூத்தி எபிசோடா மாத்திட்டேன் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நானூறு பதிலாக எழுநூறு பில்லியன் சம்பாதிப்பேன். ஸோ naruto கண்ணிங்க நீங்க போக மாட்டீங்க. ஸோ naruto எப்பயுமே இருக்கும், ஓகேவா? ஸோ naruto ஃபேன் பேஸும் இருக்கும் அப்படி தெரிஞ்சுதான் நடுவில் ஃபில்லர் போடானுங்கப்பா. ஸோ I think அவன் நினைச்ச மாதிரி போட்டு அவங்களுக்கு காசு எடுத்துட்டானுங்க அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். ஸோ இதனால தான் ஃபில்லர் எபிசோட்ஸும் இருக்கும். அண்ட் சேம் டைம் ஃபில்லர் எபிசோட என்னதான் சண்டை கிண்டை அப்படின்ற மாதிரி காமிச்சு நருட்டோட பவர் வளர்ற மாதிரியும் naruto கொஞ்சம் கதையோட I think ஒருங்கிணைக்கிற மாதிரியும் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு naruto வரனா உடனே பவரை கத்துக்கிறான், உடனே அடிக்கிறான் அப்படின்னு சொன்னா அது பார்க்கவே நல்லா இருக்காது. ஸோ இது மாதிரி வந்து வெளியூர் வெளியூர் போவான், ஸோ வெளியூர் போவான், நிறைய பேர் சந்திப்பான், நிறைய கிட்ட வந்து பவர் கத்துப்பான் அப்படின்னும் போது so he can do everything, ரைட்டா? ஸோ இதனால மட்டும் தான் ஃபில்லர் போறானுங்க. ஸோ ஃபில்லர் போறது கரெக்டா தப்பா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கரெக்டு தான். ஆனா naruto ஷிப்புடன்ல ஃபில்லர் போறது ரொம்பவே தப்பு. ஏதோ ஒரு சீசன் இருபத்தி நாலு எபிசோட் இருக்கு அப்படின்னா ரெண்டு ஃபில்லர் போடலாம், மூணு ஃபில்லர் போடலாம். மொத்தம் எனக்கு ஒரு சீசனே ஃபில்லரா போறானுங்கடா. இதெல்லாம் என்ன திங்க் இதெல்லாம் களி களி ஊத்துறானுங்க. ஒன் பீஸ் ஃபேனே இதில் தான் வந்து naruto மேல லைட்டாக காண்டா இருப்பானுங்க. ஏன் அந்த அளவுக்கு naruto ஃபேனே வந்து naruto மேல காண்டா இருப்பானு சொல்லலாம் ஃபில்லர் பார்க்கும்போது. இதுல டெலிகிராம்ல மெசேஜ் வந்து ப்ரோ ஏன் ப்ரோ naruto ஃபில்லரா போடுற, ஒழுங்கா போடு ப்ரோ அப்படின்னு மெசேஜ் ஆட போறாங்க. தமிழ் டப்ல என்ன நான் எங்க போய் முட்டிக்கிறதே தெரியல சத்தியமா அதெல்லாம் மெசேஜ் பார்க்கும்போது. ஸோ because யாரா இருந்தாலுமே சரி இல்லை கேலி பண்ண விரும்பல. Because வந்து எல்லாருக்குமே எதுவுமே தெரிஞ்சிருக்காது ரைட்டா. ஸோ வந்து கொஞ்சம் அறியாமையை வந்து கொஞ்சம் திடப்படுத்த எல்லாரும் கேட்டுக்கோங்கப்பா. ஸோ இந்த அளவுக்கு நீங்க தெரியாம இருக்கிறீங்க அப்படின்னும் போது அது வந்து மேபி I think நானும் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது ஆகணும். மேபி எனக்கும் நிறைய பேர் சொல்லிருக்கானுங்க. ஸோ நானும் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ நீங்களும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க ஓகேவா. ஸோ naruto எப்பயுமே வந்து ஒன்பது மணிக்கு வந்து சோனியா டெலிகாஸ்ட் பண்றானுங்க. ஒன்பதுல இருந்து ஒன்பதரை வரை ஒரு எபிசோட் முடியும். அந்த ஒரு எபிசோட தான் ஒன்பது நாற்பது ஒன்பது ஐம்பது பத்து மணிக்குள்ள வந்து எல்லா குரூப்புமே வந்து அப்லோட் பண்ணுவானுங்க. ஈவன் நம்ம குரூப்புமே. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒன்பது டு பத்து ஒரு எபிசோட் வந்துருமா, அந்த எபிசோட தான் பத்து இருபத்தஞ்சு பத்து இருபது பத்தரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குரூப்புமே ஈவன் I think upload பண்ணுவானுங்க. ஈவன் ஈவன் நம்ம குரூப்புமே. ஸோ டிவியில் என்ன எபிசோடு ஓடுதோ அந்த எபிசோட தான் நம்மளால அப்லோட் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு டைம் எடுக்கும். ஓகே, இது I think வந்து ஒரு கால் ஹவரோ அரை ஹவரோ ஒன் ஹவரோ கிட்ட. ஸோ மேபி நம்ம டெய்லியும் அப்லோட் பண்ண நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸ்டில் வந்து நாளைக்கு சோனியால naruto போடல அப்படின்னா நாளைக்கு நம்ம சேனலே naruto வராது. ஸோ ஃபுல் சோர்ஸுமே சோனியா மட்டும் தான். இப்போ நாளைக்கே சோனியால naruto போடுறான், பட் ஹிந்தியில போடுறான் அப்படின்னா நம்மளுமே இந்தியில மட்டும் தான் டெலிகாஸ்ட் பண்ணுவோம், தமிழ் டெலிகாஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதுதான் ரியாலிட்டி. ஸோ வந்து ப்ரோ நான் தான் naruto போறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் இந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போதும் சொல்றேன், இப்பயும் சொல்றேன், நான் பண்றது தப்பு தான். We should not support to piracy ஓகேவா. டெலிகிராம்ல naruto போற ஒரே காரணம் நிறைய பேர் டிவி இல்லை, அதனால மட்டும்தான் நத்திங் டெலிகிராம்ல naruto போடுறது. அதுல ஒத்த ரூபா கூட ஏர்ன் பண்ண முடியாது. அதனால வந்து என்னோட சொல்றது என் நேம் தான் கெட்டு போகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐம்பது கே நான் அடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு கழுவி ஊத்துவே வருவானுங்க. ஸோ கடைசியில் எனக்கு மட்டும் தான் அடி விழும். ஸோ புரியுதா? ஸோ உடனே வந்து ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறேன் ஏர்ன் பண்ண முடியாது ப்ரோ, அதனால யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா தைரியமாக உள்ள வாங்கப்பா, டெலிகிராமில் வாங்க, கமெண்ட் செக்ஷனில் வாங்க, எப்படி வந்து டெலிகிராமில் ஏர்ன் பண்ணணும் சொல்லித்தாங்க, நான் கற்றுக்கிறேன். ஓகே உங்ககிட்ட நான் நான் சாவறேன் அப்படின்னு கூலி ரிலீஸ் ஆச்சா, கூலி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம், திங்க் நைட் ஷோ சரி பார்க்கலாம் சொல்லிட்டு போனேன். பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று மறந்துட்டுமே சொல்லிட்டு மைண்டில் நினச்சினே இருக்கு. பார்த்தா டெலிகிராம் naruto போல மறந்துட்டேன். நான் போட்டு மட்டமான தேட்டர் போல பைரசி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே இருந்து ஸ்க்ரீனில் போட்டானுங்க. கடகன்னு படத்தில் பாதியிலிருந்து ஏஞ்சி வெளில போயிட்டு கடகன்னு வந்து naruto அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. பாதி படத்தையே விட்டுட்டேன். ஸோ புரிஞ்சுக்கோங்க, டெய்லி நான் சாவறடா, புரியுதா? ஸோ கைஸே நான் அப்போ சொல்கிறதான் இப்பயும் சொல்கிறேன், நம்ம வந்து லைட்டாக பைரசி தான் பண்ணுறோம், நம்மளால கொஞ்சம் தப்பு இருக்க தான் செய்யுது. I think நான் ஷேர் பண்ணுறேன் நானாக இருந்தாலும் சரி, அதை பார்க்குற நீங்கள் நீங்களாக இருந்தாலுமே சரி ரைட்டா. ஸோ டிவி இல்லாதவங்களுக்கு வேற வழி இல்லாமல் தான் நானுமே ஷேர் பண்ணேன். ஸோ உங்களுக்கு டிவி இருக்குன்னா தயவு செஞ்சு டிவியிலே பாருங்க. நான் இந்த இடத்துல எல்லாருக்கும் கைண்டாக சொல்லிக்கிறேன். Because வந்து அடுத்த வருமே naruto ஸ்டாப் பண்ணிட்டான் அப்படின்னா அது நம்மளால கிடையாது, உங்களால கிடையாது, எல்லாராலையும் தான். டெலிகிராமில் இருக்கிற நம்ம குரூப் கிடையாது, கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலான naruto SHIPPUDEN தமிழ் குரூப்பும் சரி, அதை பார்க்குற நீங்களுமே சரி, அதை போடுற நானுமே சரி, நம்ம தான் தப்பு செஞ்சோம், கடைசியாக நாம மட்டும் தான் அனுபவிக்கணும், புரியுதா? இல்லை ப்ரோ naruto பார்க்குறதும் ஃபோனில் தான் ப்ரோ நல்லா இருக்கு அப்படின்னா கூட பரவாயில்ல, டிவியில் நைன் டூ பத்து டென்னு ஓட விட்டுருங்க டிவியில், அது பாட்டுன்னு ஓட்டணும் சோனியில். ஸோ என்னடா ஒட்டாக ப்ரோ கிரிஞ்சு பண்றாருன்னு நினைக்காதீங்க, புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ எரிவே இரநூத்தி நாற்பத்தி நாலு எபிசோட்ல வந்து naruto ஃபில்லோட ஃபில்லர் முடிய போகுது. கிட்டத்தட்ட வந்து நாளையோட முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் naruto அகைன் வந்து ஸ்டோரி லைன்ல போயிடும். பட் இரநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழாவது எபிசோட் வந்து அகைன் ஃபில்லர் ஆரம்பிச்சிடும். So filler story filler story அப்படின்னு சொல்லி கலந்து கலந்து தான் போகும், ஓகேவா? ஸோ கைஸ் I think நான் நிறைய சொல்லிருப்பேன் நினைக்கிறேன், நிறைய பேர் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். டிவி இருந்தால் டிவி பாருங்க, யாரும் வந்து ஃபோனில் பார்க்கணும் அவசியம் இல்லை. ஃபோனில் பார்க்கணும் ஆசையாக இருந்தாலும் பரவாயில்ல, டிவியில் நைன் டு டென் ஓட விட்டு அதுக்கப்புறம் கூட டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேவா? Because நம்ம இப்படியே பண்ணியிருந்தோம் அப்படின்னா கூடிய சீக்கிரம் naruto பேன் ஆகிறதுக்கு நான் I think chance இருக்கு. Because ஏற்கனவே தெலுங்கு பக்கம் பேன் பண்ணானுங்க நருட்டோவை. அது பேன் அப்படின்றத விட ஸ்டாப் அப்படின்னு சொல்லலாம், ஓகேவா? ஸோ தெலுங்கு சைடில் ஸ்டாப் பண்ணானுங்க, இதே மேட்டரில் நம்ம பக்கமும் வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி சில விஷயம்லாம் போயின்னு இருக்கு. ஸோ புரிஞ்சுக்கோங்கடா, ஓகேவா? Because என்ன பொறுத்தவரை naruto naruto ஷிப்புடென் எமோஷன் தான் பிரச்சனை இல்லை. இப்போ தமிழ் டபுள் இல்லை அப்படின்னா கூட நான் போய் ஜாப்பனீஸ் ஆர் இங்கிலீஷில் பார்த்துட்டு போயிடுவேன். ஆல்ரெடி நான் பார்த்துருக்கேன் வேற. பட் நிறைய பேருக்கு naruto I think எமோஷனாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஏகப்பட்ட தடவை டெய்லியும் சொல்ல கூட சொல்லலாம். ஸோ கமெண்ட் செக்ஷனில் வந்து naruto எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எட்டு மாதம் இல்லை ஒரு வருஷம் கிட்ட கேட்டுன்னு இருந்தீங்க. ஸோ தமிழில் மட்டும் தான் ப்ரோ பார்க்க முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு டிவியை ஓட விட்டு அப்புறம் வந்து பார்த்துக்கோங்க கைஸ், புரியுதா? ஸோ எனிவே சோனிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. naruto நம்ம சந்தோஷமா பார்க்கணும் அப்படின்னா அவனும் சந்தோஷமா தான் இருக்கணும், ஓகேவா? ஸோ எனிவே சும்மா போக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கடா. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நான் சொன்னதெல்லாம் சொல்றேன் நினைக்கிறேன். அப்ப நான் உடகேஸ் கடையை சாத்தலாமா?